ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய அரிய வகை கிரகங்களுடைய நிகழ்வுகளை பற்றியும் அந்த கிரக நிலைகளானது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த ஜூலை மாதத்தில் அற்புதமான சனி மற்றும் குருவினுடைய அரிய நிகழ்வானது ஏற்பட போகுது. அதாவது குருவினுடைய உதயமும் சனியினுடைய வக்ரமும் ஆரம்பமாகக்கூடிய இந்த மாதத்தில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் ரிஷபராசி நேயர்களே நீங்களும் இருக்கீங்களா அப்படின்றத மறக்காம தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த ரெண்டு கிரகங்களும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி பார்க்கையில் இந்த ஜூலை மாதம் கொஞ்சம் சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்துல தான் பல முக்கிய கிரக நிலைகளுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. அந்த முக்கிய கிரகங்களுடைய ஒரு அரிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா நடக்க போகுதுங்க. அதாவது தேவர்களினுடைய குருவா சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுனத்தை உதயமாக போறாரு. ஸோ மிதுன ராசியில இவர் எப்போ உதயமாகறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு உதயமாகறாரு. அதே போல மீன ராசியில தற்போது பயணித்து வரக்கூடிய நீதிமானாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி வக்ரமாக போறாரு. ஸோ இப்படி ஒரே மாதத்துல அடுத்தடுத்து பெரிய கிரகங்களா சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்கள் தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் அதீத மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகளையும் ஏற்படுத்துது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் தாங்க கிடைக்க போகுது. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் திடீரென பணம் தேடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் முன்னேற்றமானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்களானது இந்த சனி குருவினுடைய மாற்றமானது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்கள் தான் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கு ரிஷபராசியானது இருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு தான் இனி வரக்கூடிய அற்புதமான மாற்றங்களானது நிகழப்போகுது. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு சனி மற்றும் குருவினுடைய மாற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. குரு பகவான் ரெண்டாவது வீட்டில் உதயமாக போகிறாரு. அதே சமயம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா பதினோராவது வீட்டில் வக்ரமாக போகிறாரு. இந்த ரெண்டு கிரகங்களுடைய விளைவாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வருமானத்தில் நல்ல உயர்வானது ஏற்பட போகுது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய முதலீடுகள் நீங்கள் செய்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து நீங்கள் நல்ல லாபத்தையும் கண்டிப்பாக வந்து பெறுவீங்க.
தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இப்போ உங்களுக்கு பிரகாசித்து வெளிவரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். அதுவும் குறிப்பாக வேலை தொடர்பாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். அதுவும் நீங்கள் வேலை விஷயமா எங்கேயாவது நீண்ட தூர பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா கூட அதை நீங்கள் நல்லபடியாகவே முடிச்சுட்டு வருவீங்க. அது உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதனால் நிதி ஆதாயங்கள் உங்களுக்கு அதிகமாக தான் கிடைக்குமே தவிர எந்த வகையிலுமே உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது இருக்கவே இருக்காது. ஒரு சில புதுமணமான தம்பதிகள்லாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்திற்கும் வாய்ப்பு இருக்குங்க. நல்ல ஒரு அமைப்பாக தான் உங்களுக்கு இந்த கிரகங்கள் வந்து இருக்குது. ஸோ முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நிறைய பணத்தை உங்களால் இந்த காலகட்டங்களில் சேமிக்க முடியும். இது உங்களுடைய வாழ்க்கைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு நேரமாக தான் இருக்குது. இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா எல்லா விஷயங்களுமே சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கிரக அமைப்புகள் சரியாக இருந்தாலுமே கூட நம்ம அவசரப்பட்டோ செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால் ரிஷபராசி நேயர்களே, இந்த காலகட்டங்களில் வேலை, வியாபாரம், குடும்பம் இப்படி எந்த விஷயமா இருந்தாலுமே கூட முதல்ல நீங்கள் அவசரப்படக்கூடாது. நிதானமாக தான் செயல்படணும். அதுவும் நிதானமாக செயல்பட்டாலுமே நீங்கள் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து உங்களால் முழுமையாக தப்பிக்க முடியல அப்படின்னாலுமே கூட ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களால் தப்பிச்சிக்க முடியும். மீதம் இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் எப்படி நீங்கள் சமாளித்து வெளியே வரணும் அப்படின்னா சாதுரியமாக இருந்தீங்கன்னா சமாளித்து வந்துடலாம். ஏன்னா உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கும் பொழுதும் சரி, சொத்து சுகம் ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, வேறு எதிலாவது போய் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, என்ன செய்தாலுமே கூட நீங்கள் அவசரப்பட்டு மட்டும் செய்யக்கூடாது. காரணம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தவறுகளானது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன செய்யறதா இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை வந்து சிந்தித்து செயல்படுங்க. இன்கேஸ் உங்களுக்கு அதில் எந்த விதமான அனுபவமுமே கிடையாது அப்படின்னா உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்கள் அதற்கான ஆலோசனைகளை வந்து பெற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை எங்கள் வீட்லேயும் யாருமே கிடையாது பெரியவங்க அப்படின்னா அனுபவசாலிகள் இருப்பாங்க இல்லையா, அதை பற்றிய அனுபவத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட நீங்கள் நாலு விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பு கிடையாது. ஸோ இது மாதிரி கேட்டுட்டு ஒரு நல்ல முடிவை நீங்கள் எடுக்கணும். அவசரப்பட்டு தேவையில்லாத எதுலேயுமே போய் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகிடாதீங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குது அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் எல்லாம் செய்திடுவீங்க. ஆனால் கிரகநிலைகள் வந்து அப்படியே இருக்க போகிறது கிடையாது. கிரகநிலைகள் மாற ஆரம்பிக்கும் பொழுது இப்போ ஏதாவது ஒரு ஆர்வத்தில் நீங்கள் செய்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு பிரச்சனையாக கூட வந்துடலாம். அதனால் நம்ம எது செய்கிறதா இருந்தாலுமே பிற்காலம், அதாவது எதிர்காலத்தையும் சிந்தித்து தான் செயல்படணும். அது நமக்கு ஃப்யூச்சரில் என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸை கொடுக்கும் அப்படின்றத நம்ம சிந்தித்து தான் செயல்படணும். கூடுமான வரைக்குமே இந்த காலகட்டங்களில் பெருசாக எதுலேயுமே முதலீடு செய்யறதுக்கு பார்க்காதீங்க.
முன்னாடி என்ன செய்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி செய்யுங்க. அதுவும் தெரியாத விஷயங்களெல்லாம் முழுமையாக நீங்கள் தலையிடவே கூடாது, ஒதுங்கி இருந்துக்கோங்க. ஏன்னா முன்பின் தெரியாத நபர்கிட்டையும் அப்படி தான், நீங்கள் முழுமையாக எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்கக்கூடாது. அவங்கள நம்பி எதுவுமே வந்து செய்யக்கூடாது. ஏன்னா ஆசை வார்த்தைகள் காட்டி இப்போ ஏமாற்றக்கூடிய நபர்கள் பலரும் இருக்கிறாங்க. அதாவது நிறைய விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. எதுவுமே தெரியாதவர்கள் ஏதாவது மேம்போக்காக தெரிஞ்சுக்கிட்டு அதில் போய் தேவையில்லாமல் மாட்டிக்கிறதெல்லாம் நிறைய விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு முழுக்க முழுக்க எந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் இது வரைக்கும் தடைகளானது இருந்திருக்கலாம். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அந்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். இந்த சனி மற்றும் குருவினுடைய நிலைப்பாடுகளானது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றமானது கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். ஸோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் மறந்து வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளோட நல்ல இணக்கமாக உங்களால் வந்து வாழ முடியும். ஸோ பிரச்சனைகள் அப்படிங்கிறது எப்போதும் இருக்காது. காலம் மாறும் பொழுது அந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக வந்து மாறப்போகுது. மாற்றங்களை எல்லாத்தையுமே வந்து சந்திக்கிறதுக்கு ரிஷபராசி நேயர்கள் வந்து இப்போ தயாராக இருக்க போகிறீங்க. சொல்லப்போனால் வரக்கூடிய இந்த ஒரு கிரகத்தினுடைய மாற்றங்களானது உங்களுக்கு சந்தோஷத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய சந்தோஷமானது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வர இருக்குது. ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிதி நிலையில தான் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய ரெண்டு மூணு ஆண்டுகளுக்குள்ளே உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் வந்து சரியாக போகும். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நேரத்திலேயே நிறைய விஷயங்கள் வந்து மாற்றம் அடைஞ்சிடும். ஸோ கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள்லாம் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா எளிமையாக உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் முடிய போகுது. குறிப்பாக உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்களில் தான் எந்த பாதிப்புகளும் இருக்க போகிறது கிடையாது. எல்லாமே வந்து சிறப்பாகவே வந்து நடக்க போகுது. முன்னாடி பார்த்துருக்க மாதிரி எல்லா கிரகங்களை விட இப்போது அந்த சூழ்நிலைகளில் மாறக்கூடிய கிரகங்கள் தான். இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதி பதிமூணாம் தேதி இந்த நாட்களை எல்லாம் நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா போதுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வக்ரமாகி இருக்கக்கூடிய நாட்களில் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிற வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை வந்து கொடுக்க இருக்கிறாரு. இருந்தாலுமே கூட இந்த நாட்களில் முழுமையாக வந்து சிறப்பான பலன்களை பெறணும் அப்படின்னா எளிமையாக ஒரு வழிபாடு முறைகளை வந்து செய்துக்கோங்க. உங்களுக்கு நேரம் எப்போல்லாம் கிடைக்குமோ ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக நீங்கள் துர்க்கை அம்மனுடைய வழிபாடுகளை வந்து எடுத்துக்கோங்க. அந்த துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவானது வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
ஸோ துர்க்கை அம்மனை உங்களால் எப்போல்லாம் வழிபாடு செய்ய முடியுமோ கண்டிப்பாக போய் வழிபாடுகள் செய்யுங்க. இல்லை ஒருவேளை ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் அன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா முதல்ல போய் துர்க்கையை வழிபாடு செய்துட்டு வந்து அதுக்கப்புறமா நீங்கள் ஆரம்பிக்கிறது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இது ஒரு எளிமையான பரிகாரம் தான். ஆனால் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நல்ல பலன்களானது கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வந்து பிடிக்கும். மேலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையுமே செய்து பயன்பெறக்கூடிய வகையில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பரிகாரத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்கிறது ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்களை போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.